மாற்றாக யாரு வேணுமோ தன்னை முன்னிறுத்திக் கொள்ளலாம். ஆனா அதை மக்கள் ஏற்கணும். தேர்தல் களத்துல திமுக வாக்குக்கு பணம் கொடுக்காமல் போட்டியிட தயாரான்னு கேட்டாரு. இந்த போட்டியிட்டு விட்டது. என்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தயாரா, எந்த கூட்டணியும் இல்லாமல் தயாரான்னு கேட்டார். இந்த களத்துல நின்றுட்டாங்க. நின்னு லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள். நீங்கள் கட்டுத்தொகை இழந்து போகிறீர்கள். யதார்த்தமான சூழல் என்னன்னா, இவர் வாங்கி இருக்கிற வாக்குகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு இந்த முறை கிடைக்கல. நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர்கள் பக்கங்கள்ல போய் நீங்க சமூக வலைதளங்கள்ல பாக்குற போது என்ன இருக்குன்னா, ஒரு மயான அமைதி நிலவுது.
எதிர்கட்சிகள் இல்லாத நிலையில் இருக்கும் போதே ஒரு டெபாசிட்டுக்கு போராடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா, 2026 தேர்தலில் முதன் முறையாக போட்டியிடக்கூடிய விஜய் அவருக்கு இந்த தேர்தல் உணர்த்தக்கூடிய பாடம் என்னவா இருக்கும்? அந்த opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஈரோடு இடைத்தேர்தலுடைய முடிவுகள் தற்போது வெளியே இருக்கு. திமுக தான் வெற்றி அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை வாக்கு வித்தியாசம் அப்படின்றதுதான் இப்ப கேள்விக்குறி. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சிகள் அதிமுக போட்டியிடவே இல்லை, பாஜக கூட்டணிகளுமே போட்டியிடவே இல்லை, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக களத்துல இருந்தாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது இன்னும் நாதக கட்சி, இந்த நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்குமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு. அதிமுக பாஜக மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிப்பாங்க, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு, அதனாலதான் அவர் பெரியாரை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற வாதங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு. இவங்க ஓட்டு போட்டும் இவங்க டெபாசிட் வாங்க முடியலையா, இல்ல நாம் தமிழர் கட்சியை இந்த ரெண்டு கட்சியும் புறக்கணிச்சிட்டாங்களா, எப்படி பாக்குறீங்க? இன்னும் வந்து 7 சுற்றுகள் தான் பாக்கி இருக்கு, டெபாசிட் வாங்குவது கடினம் அப்படின்றது தெரிந்து கொள்ள முடியுது. உங்களுடைய பார்வை என்ன?
பாஜக அதிமுக போட்டியிடவில்லை, நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு இருக்கிறது என்று நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அதிமுக போட்டியிடவில்லை, ஆனால் பாஜகவினுடைய கூட்டணி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை பேசித்தான் ஆக வேண்டும். திடீரென இந்த தேர்தலை தமிழ்நாடு பாஜக புறக்கணிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இன்னொன்று, கொங்கு பகுதியில் நடைபெறுகிற தேர்தல் ஒரு கூட்டணியை வடிவமைத்து 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை இந்த தேர்தலின் வாயிலாக இந்த நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கும், அதிமுக போன்ற பெரிய கட்சிகளை கூட நாங்கள் உதறி தள்ளிவிட்டு இங்கே ஒரு களம் அமைப்பதற்கு எங்களுக்கென்று ஒரு முகாந்திரம் இருக்கிறது என்பதை சொல்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு இந்த ஈரோடு இடைத்தேர்தல் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அமைந்தது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அந்த வாய்ப்பை கூட தன்னுடைய இடது கையால் ஒதுக்கி தள்ளிவிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு பின்னால் நின்று சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து கூட பின்வாங்குகிற அளவுக்கு ஒரு தார்மீக ஆதரவை இந்த முறை சீமானுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் குறிப்பிட்டதை போல திமுகவினுடைய வெற்றி என்பது ஏறக்குறைய இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் நடைபெறுகிற போதே உறுதி செய்யப்பட்டு விட்டது. கடந்த முறை அண்ணன் EVKS Elangovan பெற்ற வாக்குகளை விட கூடுதலான வாக்குகளை இந்த முறை VC Chandrakumar பெறப்போகிறார் என்பது நன்றாகவே தெரியும். இன்னொன்று, எதிர்கட்சிகள் களத்தில் இல்லாத ஒரு சூழலில் நடைபெறுகிற இந்த தேர்தலில் சுவாரஸ்யம் இல்லை என்றே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களே சொல்கிற அளவுக்காக ஒரு களம் இலகுவாக அமைந்துவிட்டது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கமான அந்த தேர்தல் திருவிழாவுக்கு உண்டான அனல் கக்குகிற அந்த சூழல் இல்லை. எலெக்ஷன் ஃபயர்னு சொல்றாங்கல்ல,
முதலமைச்சரும் வந்து பிரச்சாரம் பண்ணல, துணை முதலமைச்சரும் பிரச்சாரம் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு திமுகவுடைய வேட்பாளர் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு பிரச்சாரம் பண்ண மாதிரி பார்க்கல. ஒன்லி ஈரோடு முத்துசாமி இவங்களுடைய தலைமையில தெரு தெருவா போய் வாக்கு கேட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அவங்க லேசா எடை போட்டாங்க, அது ஒரு பவர்ஃபுல்லான சக்தியா அவங்க நினைக்கல அப்படின்றத சொல்ல வரீங்களா?
இல்ல அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, அண்ணன் முத்துசாமியினுடைய அனுபவம் இருக்குல்ல, அது வந்து seeman மாமனார் காளிமுத்துவினுடைய அனுபவத்துக்கு ஒத்த அனுபவம். அவங்க எல்லாம் ஒன்னாவே அதிமுகவில் இருந்தவர்கள். முத்துசாமி யார் என்று காளிமுத்துவுக்கு தெரியும், காளிமுத்து யார் என்று முத்துசாமிக்கு தெரியும். அண்ணன் முத்துசாமியே ஒரு பெரிய ஃபோர்ஸ் தான் சீமானுக்கு எதிராக, அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவரே களத்துக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சீமானை எதிர்ப்பதற்கு ஈரோடு மாநகரத்தினுடைய வட்ட செயலாளர்கள் இருப்பாங்கல்ல, ஈரோடு மாநகராட்சிக்குன்னு இத்தனை வட்டங்கள் இருக்கும், அந்த வட்ட செயலாளர்கள், ஈரோடு தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பேரூர் கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய வியூகத்தையே சீமானால் எதிர்கொள்ள முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாபெரும் மக்கள் திரள் இயக்கத்துக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது என்று கூட நான் சொல்ல மாட்டேன். வரலாறு இருக்கிறது என்பது இந்த தேர்தல் களத்தில் அது பொருந்தாது. வரலாற்று பேரியக்கங்கள் எல்லாம் தேர்தலில் பின்வாங்கி இருக்கிறது. ஆனா தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்கிற யுக்தி இருக்குல்ல, பூத் ஏஜென்ட் என்றால் யார், அவர்களுக்கு உண்டான பணி என்ன, வாக்குச்சாவடி முகவர்கள் யார், அவர்களுக்கு உண்டான பணி என்ன, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் போல ஒருங்கிணைக்கிற ஒரு இயக்கத்தை நீங்க தமிழ்நாட்டுல பார்க்கவே முடியாது. முதல் இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீங்க பாக முகவர்கள் கூட்டத்தை ஒரு கட்சி கூட்டி நீங்க பார்த்திருக்கீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்கிறது. பாக முகவர்களை மட்டுமே அழைத்து பாக முகவர்களுக்கான ஒரு கூட்டத்தை நடத்துது. இப்ப அதிமுகவுல கூட அதை செய்ய முடியல. அதிமுக எங்களுக்கு திமுக தான் நேரடி எதிரி, திமுகவை வீழ்த்துவது அதிமுக தான், அதிமுகவை வீழ்த்துவது திமுக தான் சொன்னாலுமே கூட அதிமுகவுல பாக முகவர்கள் கூட்டத்தை நடத்த முடியலையே. அப்போ அந்த யுக்தியை கையில் எடுப்பதில் அதிமுக பின்வாங்குகிறது, திமுக முந்தி செல்கிறதுன்னு தான் நீங்க புரிஞ்சுக்கணும். பாக முகவர்கள் வேணாம் சார், நீங்க வாக்குச்சாவடிகளில் உங்களுடைய ஏஜென்ட்டை நியமிப்பதற்கு நாம் தமிழர் கட்சியில ஆள் இருக்கா?
முதல் நாள் ஒரு அறிவிப்பு வருது, தேர்தல் பிரச்சாரம் ஓய்வதற்கு முதல் நாள். வெளியூரிலிருந்து வந்த ஆட்கள் இந்த தொகுதியை விட்டு வெளியேறணும்னு தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருது இல்ல. seeman பேச போனா 15 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க பேச்சை கேட்கறதுக்கு. அப்போ தமிழ்நாடு முழுக்க திரட்டிட்டு போய் ஒரு 500 1000 பேர் அந்த இடத்துல நிக்க வச்சிருக்கிறீங்க. ஈரோட்டு மக்கள் உங்களை எப்படி ரிசீவ் பண்றாங்கிறது இருக்குல்ல. இப்ப திமுகவுக்கு அப்படி அல்ல. நீங்க சொன்னீங்க பொதுக்கூட்டம் நடத்தல அண்ணன், பேரணியாக போய் வாக்கு சேகரிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஈரோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டுமே நான் சொல்றேன், ஈரோடு தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டுமே ஏறக்குறைய ஒரு 2000 பேர் அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு சார்பு அணிகளினுடைய நிர்வாகிகள், கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள்னு பட்டியல் போட்டா ஒரு 2000 பேர் வேட்பாளரோடு போகக்கூடிய ஒரு சூழல் அந்த கட்சிக்குள்ள இருக்கு. அப்போ நீங்க வந்து முத்துசாமி அண்ணனே ஒரு மாவட்ட செயலாளர்ங்கிற போது அந்த மாவட்ட செயலாளர் இந்த மாநிலத்தினுடைய அமைச்சர், அவரே இவருக்கு எதிரான வியூகம் வகுக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம் வரல. நீனே ஒரு குரூப்ல டூப்பு, உன்னுடைய வேட்பாளரை எதிர்த்து பிரச்சாரம் பண்றதுக்கு என் வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு நான் வரணுமான்னு சொல்லி, அதனாலதான் நான் சொன்னேன் எலெக்ஷன் ஃபயர் இந்த தேர்தல்ல இல்லைன்னு. ஆனா seeman ஒரு மிகப்பெரிய கனவுல இருந்தார். என்ன கனவுல இருந்தாருன்னா, இந்த தேர்தலின் மூலமாக நாட்டு மக்களுக்கு திமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் கட்சி தான், திமுகவுக்கு எதிரி நாம் தமிழர் கட்சி தான், நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டி என்கிற இந்த ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புவதன் மூலமாக தான் ஒரு மாற்று என்பதை பதிய வைப்பதற்கு முயற்சி செய்து இப்போது கட்டுத்தொகையை இழந்திருக்கிறார். மாற்றாக யாரு வேணுமோ தன்னை முன்னிறுத்திக் கொள்ளலாம், ஆனா அதை மக்கள் ஏற்கணும் தேர்தல் களத்துல. இன்னொன்று, அதற்குண்டான வலிமை மிக்க இயக்கமாக கட்டமைப்பை வடிவமைச்சுக்கணும். முதல்ல நீங்க ஒரு வேட்பாளரை போடுறீங்க, ஒரு வேட்பாளரை யாரு வேணுமோ போடலாம். நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸும் டெபாசிட் தொகையும் இருந்தா எத்தனையோ சுயேட்சைகள் தேர்தலில் போட்டியிடுவதை சாதனையாக காட்டுவதற்கே பலர் கிளம்பி போறாங்க. பார்த்திருக்கிறீங்கல்ல நீங்க, கேரளா, கர்நாடகா, பீகாரு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கெல்லாம் நாமினேஷன் போடுவாங்க தமிழ்நாட்டுல சில பேரு. அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இங்க இருக்காங்க. நீங்க கட்டுத்தொகை கட்டுவதற்கு பணமும் ஆவணங்களும் இருந்தா யாரு வேணுமோ தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பணம் கட்டலாம். ஆனா தேர்தலை எப்படி அணுக முடியும், தேர்தலில் வாக்கு அறுவடை எப்படி செய்ய முடியுங்கிற கேள்வி இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய இயக்கங்களால் மட்டும்தான் செய்ய முடியும், கட்டமைப்பு வைத்திருக்கிற அமைப்புகளால் மட்டும்தான் செய்ய முடியும். நீங்க 1000 சொல்லலாம், பணம் கொடுத்தாங்க, பெரிய அளவுல தேர்தல் வியூகங்களை வகுத்தாங்கன்னு சொல்லி. ஒண்ணு தெரியுமா, இந்த முறை ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு ரூபாய் கூட ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்படல. நீங்க வேணா ஈரோடு இடைத்தேர்தலில் போய் ஒரு சர்வே நடத்துங்க. வாக்குக்கு பணம் கொடுப்பது என்பது இயல்பாக எல்லா கட்சிகளும் செய்கிற வேலைதான்.
இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி கூட வாக்குக்கு பணம் கொடுத்து தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்தித்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனா இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குக்காக ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை என்பது ஈரோட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. ஏன்னாங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்கன்னு நினைச்சோம், இந்த முறை காசே கொடுக்கலையேன்னு கவலைப்படுகிற அளவுக்கு இந்த தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ இத்தனை காலம் seeman சொல்லிட்டு இருந்தாருல்ல, காசு கொடுக்காம நின்னு பாரு, காசு கொடுக்காம போட்டி போட்டு பாரு, எல்லாம் என்ன செய்யறோன்றத பாருன்னு. இன்னொன்னு, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை கவனித்தீங்களா? கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சிகளினுடைய முன்னணி தலகர்த்தர்கள் கூட ஈரோடு தேர்தல் களத்துக்கு வரல. விடுதலை சிறுத்தை, மதிமுக, congress இப்படிப்பட்டவர்கள் கூட தேர்தல் களத்துக்கு வந்து பெரிய அளவில் வியூகங்கள் வகுக்கல. அப்போ முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த ஒற்றை கட்சி மட்டும்தான் தேர்தல் களத்துல பணியாற்றிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகளும் பணியாற்றல, பணியாற்ற வேண்டிய சூழல் ஏற்படல. தேவையில்லாம எதற்காக கொண்டு போய் 10,000 பேரை இறக்கி களத்துல வேலை செஞ்சு எல்லா தலைவர்களையும் கொண்டு வந்து இயல்பாகவே ஜெயிக்கக்கூடிய களம். அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு கேட்டா, சீமானுடைய பலம் என்ன? திமுக வாக்குக்கு பணம் கொடுக்காமல் போட்டியிட தயாரான்னு கேட்டாரு. இந்த போட்டியிட்டு விட்டது. என்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தயாரா, எந்த கூட்டணியும் இல்லாமல் தயாரான்னு கேட்டார். இந்த களத்துல நின்றுட்டாங்க. நின்னு அவர்கள் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள். நீங்கள் கட்டுத்தொகை இழந்து போகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய யோக்கியதை என்ன என்பது இந்த ஈரோடு இடைத்தேர்தலின் மூலமாக பட்டவர்த்தனமாக தெரிய வந்திருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பக்கம் வந்து டெபாசிட் வாங்குவதற்கு போராட்டம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் நோட்டா துரத்தி வருவதை பார்க்க முடியுது. இவர் ஒரு 13,000 வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்னா ஒரு 4,000 வாக்குகள் கிட்ட நோட்டா வந்து மூணாவது இடம் பெற்றிருக்கிறது. அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வீழ்ச்சியை எப்படி பார்ப்பது? பெரியாரை வந்து சீண்டினால் நமக்கு வந்து அதிகமான ஓட்டுகள் பாஜகவிலிருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி seeman வெளிப்பட்டது. இது சீமானுக்கு ஏற்பட்ட தோல்வின்னு மட்டும் பார்ப்பதா, இல்ல பாஜகவுக்கும் சேர்த்து ஏற்பட்ட தோல்வி? பெரியாரை சீண்டினால் அவருடைய மண்ணிலே போய் நிற்கும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். அதுவும் யாருமே எதிர்கட்சியே இல்லாத சூழ்நிலையில் நிற்கும் போது கூட டெபாசிட்டுக்கு திண்டாடக்கூடிய நிலை என்பது பெரியாரை சீண்டியதற்காக ஏற்பட்ட தோல்வியாக பார்க்கலாமா? ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கிறாங்க. பெரியார சொன்னதுக்காகலாம் வந்து எங்களுக்கு மக்கள் ஓட்டு போடாம இல்லைன்றதை மறுக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உண்மையிலேயே யதார்த்தமான சூழல் என்னன்னா, இவர் வாங்கி இருக்கிற வாக்குகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு இந்த முறை கிடைக்கல. அதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்றேன். தேர்தல் பிரச்சாரத்துல இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் ஓட்டு கேட்டு சாலைகள்ல போற போது ஒரு பெண்மணி ஸ்கூட்டர்ல வந்து மறிச்சு பெரியாரை பற்றி இழிவா பேசிட்டு நீங்க எங்ககிட்டயே வந்து ஓட்டு கேட்கறீங்களான்னு கேட்டாங்கல்ல. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். என்ன சொன்னாருன்னா, நாங்களும் பெரியாரை மதிக்கிறோம், பெரியார் பற்றிய ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் எங்க வீட்லயும் வச்சிருக்கோம். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் ஏன் 1000 புத்தகங்கள் பெரியார் குறித்து வீட்டுல வச்சுக்கணும்? அப்ப பெரியார் பற்றிய புரிதல் இல்லாமலா அந்த புத்தகங்களை தான் வீட்டில் வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். பெரியாரை மதிக்கிறோம் என்று சொல்கிறார். அப்போ சீமானுடைய பேச்சு என்பது நாக்பூரினுடைய அஜெண்டாவுக்கு ஈல்டாகி சீமான் பேசுகிற விஷயம் சீமான் என்கிற தனி மனிதனுக்கான கருத்தாக மட்டும்தான் அந்த கட்சியில் பார்க்கப்பட்டது. அந்த கட்சியில இருக்கிற கீழ்நிலையில் இருக்கிறவர்கள் அதை பார்க்கல. அப்போ ஈரோட்டு தேர்தலில் இந்த முறை நாம் தமிழர் கட்சியினரே பெரியார் குறித்து பேசியதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை என்பதைத்தான் தேர்தல் களம் இப்போது உணர்த்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இயல்பாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி இருக்குல்ல, அது கணிசமா ஒரு 3000 4000 ஓட்டு இருந்திருக்கும் அந்த வாக்கு. இன்னொன்று, பெரியாரை இழித்தும் பழித்தும் பேசிய காரணத்தால் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு இவரு கணக்கு பண்ணார் இல்லையா, அது 100% ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இயல்பாக இவர் பெரியார் பற்றி பேசாமல் இருந்திருந்தால் அதிமுகவினுடைய ஒரு பகுதி வாக்கை இவர் அறுவடை செய்திருக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு அதிமுகவினுடைய ஓட்டர்ஸ் தயாராகவே இருக்கவே மாட்டாங்க. நான் சொல்றது பார்ட்டி கேடர்ஸ், ஓட்டர்ஸ் என்று சொன்னா நீங்க வெறுமனே வாக்காளர்கள் என்று கணக்கில் எடுக்கக்கூடாது. வாக்காளர்கள் அவ்வப்போது சூழல் கருதி திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கு வாக்களிக்கிற முறையை வைத்திருப்பார்கள். ஆனா கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எப்பவுமே திமுக எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக கொண்டுதான் அதிமுக கட்டமைக்கப்படும். அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களினுடைய எண்ணம் முழுமையும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, திமுக எதிர்ப்பு என்பதுதான் தன்னுடைய கட்சியினுடைய முழு நேர கொள்கை என்றுதான் அவர்களுடைய எண்ணப்பாடு வெளிப்பாடுகள் இருக்கும். அப்போ இந்த முறை நம்ம கட்சி போட்டிகளில யாருக்கு வாக்களிக்கிறது? அரசியல் கட்சிகளை சேர்ந்தவங்க பொதுவா நோட்டாவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க சார். எந்த அரசியல் கட்சியில பிரதிநிதிகளாக இருப்பவர்களும் நோட்டாவுக்கு வாக்களிப்பதை எப்போதுமே விரும்ப மாட்டாங்க. இந்த மெத்த படித்த மேதாவிகள் தான் நோட்டாவுக்கு போய் வாக்களிக்கிற வேலையை செய்யறது. மற்ற அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த வாக்குகள் போய் சேரணும்னு நினைப்பாங்களே தவிர நிச்சயமாக அவர்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அப்ப அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு விழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நாம் தமிழர் கட்சிக்கு போட்டிருக்கணும் தானே. இப்ப இந்த பெரியார் விஷயத்தை தொட்டதன் பொருட்டு அதிமுகவினர் கூட இந்த முறை திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்தி வேறு ஒரு கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துவதற்கு தயாராக இல்லை. அந்த வாக்குகளையும் அவர் இழந்துட்டார். ஆனா அவர் ஒரு தப்பு கணக்கு போட்டார். அதிமுகவினுடைய வாக்கு தனக்கு கிடைக்கும், பாஜகவினுடைய வாக்கு தனக்கு கிடைக்கும், நாம் தமிழர் கட்சி போன தேர்தலில் பெற்றிருக்கக்கூடிய அந்த 8,000 10,000 வாக்குகளும் நமக்கு கிடைக்க போகுது. மொத்தமா நம்ம ஒரு 35,000 40,000 வாக்குகளுக்கு மேல பெற்று ஒரு பலமான கட்சி, நாம் முன்னேற்றத்தை நோக்கி போறோம் அப்படின்னு அவர் காட்டலாம்னு நினைச்சாரு. முன்னேற்றத்தை நோக்கி போறதுக்கு 8 பேர் போட்டி போட்டு நீங்க 2வது இடம் 3வது இடம் வரணும். 2 பேர் போட்டியிட்டு 2வது இடத்துக்கு நீங்க வரக்கூடாது.
பெரியாரிய கூட்டமைப்பு வெண்ணிலா என்று ஒரு வேட்பாளரை நிறுத்தினாங்க. அவங்க கூட தேர்தல் பணிக்காக அந்த வேட்பாளரை களத்தில் இறக்குனாங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி முன்னெடுக்கிறது, பெரியார் பற்றி தவறாக இவர் சித்தரித்து பேசிய கருத்துக்களுக்கு எதிர்வினை ஆற்றுவது எப்படிங்கும் போது தேர்தல் களத்துல ஒரு வேட்பாளரை நிறுத்தி இந்த களத்தை முழுமையாக பயன்படுத்தணும்னு நினைச்சுதான் தேர்தல் களத்துக்கு வந்தாங்களே தவிர, வாக்கு அறுவடை செஞ்சிடணும், ஆயிரக்கணக்கான வாக்குகளை பெற்றணும்னு அவங்களும் வியூகம் வகுக்கல. அவர்களும் அந்த தேர்தல் வேலைகளை முழுமையாக செய்திருந்தால் சீமானுக்கு இந்த இடமும் கிடைத்திருக்காது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப பெரியாரை பற்றி இவர் பேசிய போதே அங்க கட்சியிலிருந்து நிறைய நபர்கள் வெளியேறினதை பார்த்தோம். கொத்து கொத்தாக திமுக போய் இணைஞ்சாங்க. சிலர் வந்து வேல்முருகன் அவங்ககிட்ட போய் இணைஞ்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவர் கூட ஜெகதீச பாண்டியன் அவரும் வெளியேறினதை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ இவ்வளவு ஆட்கள் தேர்தலுக்கு முன்பே வெளியேறினாங்க. இப்ப தேர்தல் பெரியாரை எதிர்த்து பேசியது நமக்கு பயனளிக்கவே இல்லை, தேவையில்லாம இதை நம்ம டச் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சிலர் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்படி தனித்துவமாக எதிர்கட்சி இல்லாம போட்டியிட்டும் கூட நம்மளால டெபாசிட் வாங்க முடியல அப்படின்னா இனிமே சீமானை நம்பி பிரயோஜனம் இல்லை, சீமானுடைய அரசியல் ஒரு காலம் எடுபட போவதில்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்சியில இன்னியும் காலி செய்யக்கூடிய, அதாவது தொண்டர்கள் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, நிறைய அந்த கட்சியிலிருந்து இனி வெளியேறுகிற படலம் என்பது தொடரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்ப கூட அந்த தோழர்களுக்கு உண்மையிலேயே இந்த பெரியார் எதிர்ப்பு என்பது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற புரிதல் இல்லாமல் தான் இருக்கிறார். புரிதல் இருந்தவங்க எல்லாம் ஏற்கனவே வெளியில வந்துட்டாங்க. ஓரளவுக்கு அரசியல் ரீதியாக இதனுடைய தாக்கத்தை உணர்ந்தவர்கள் வெளியேறிட்டாங்க. அப்ப தாக்கத்தை இதுவரை உணராதவர்கள் இந்த தேர்தல் மூலமாக உணர்வாங்க. இன்னைக்கு காலையில கூட யதார்த்தமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர்கள் பக்கங்கள்ல போய் நீங்க சமூக வலைதளங்கள்ல பாக்குற போது என்ன இருக்குன்னா, ஒரு மயான அமைதி நிலவுது. நீங்க 3 கட்டம் 4 கட்டமாக இந்த தேர்தல் சுற்றுகள் முடிந்து வாக்கு எண்ணிக்கை சுற்றுகள் முடிந்த அறிவிப்பு வருது இல்ல, அப்போ ஒரு மயான அமைதி நிலவுறத நம்ம வந்து பாக்குறோம். ஏன் இந்த மயான அமைதி நிலவுது அப்படின்னு சொன்னா, செய்வதறியாது திகைத்து போயிருக்கிறாங்க. அண்ணன் சொன்னது ஒன்னா இருந்தது, பேசுனது ஒன்னா இருந்தது, ஆனா அது ரிசல்ட்ல வேற மாதிரி எதிரொலிக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல அவங்களால. இதை வந்து ஒரு புதிய அனுபவமா அவங்க பாக்குறாங்க. அப்போ இன்று மாலைக்குள் ஒரு தெளிவான சூழல் உருவாயிரும். எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற போறாங்க, கட்டுத்தொகை இழந்த பிறகு எத்தனை ஆயிரம் வாக்குகள் கிடைக்க போகிறது, எந்தெந்த இடங்கள்ல எவ்வளவு வாக்குகள் கிடைச்சிருக்கு, என்ன பிரச்சனை இருக்குங்கிறதெல்லாம் அக்குவேர் ஆணிவேராக தேர்தல் பகுப்பாய்வாளர்கள் புட்டு புட்டு வைக்க போறாங்க. அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இதை பேச போறாங்க. அப்ப நாளைக்கு காலையில ஒரு மாற்று சிந்தனை உருவாகும் அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இடத்துல. இப்ப பெரியார் பற்றி பேசியது தப்புதான், அதை நாட்டு மக்கள் ஏற்கல, மேடையில் பேசுவது வேண்டுமானால் வீரமாக இருக்கலாமே தவிர, மக்கள் எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வேஷனுடைய இருப்பாங்க சார். நீங்க ஸ்டேஜில் பேசும்போது விசில் அடிச்சு கை தட்டிட்டாங்க 10 பேர் அப்படிங்கிறதுனால உங்களுடைய கருத்து போய் சேர்ந்து விட்டது அப்படின்னு நினைக்க கூடாது. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அது எப்படிங்க ஈரோட்ல அவ்வளவு இலகுவா அவர் சுத்தி வராரு, மக்கள் ஒரு பெரிய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டாமா, மக்கள் பெரியார் பற்றி அவர் அவதூறு பரப்பியதற்கு வலுவான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டாமா, ஏன் மக்கள் அமைதியா இருக்காங்கன்னு. மக்கள் எப்பவுமே அமைதியா இருப்பாங்க. அதனால்தான் அவர்கள் அரசியலை உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று பொருள். இயக்கங்களை சேர்ந்திருப்பவர்கள், அரசியல் வயப்படுத்தப்பட்டிருப்பவர்கள் மட்டும்தான் இந்த களத்துக்கு எதிர்ப்பை பதிவு செய்வது, ஆதரவை பதிவு செய்வதுன்னு வருவாங்களே தவிர, மக்கள் அவங்களோட அன்றாட வேலைகளை செய்துக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் எப்ப ரியாக்ட் பண்ணுவாங்கன்னா, எப்ப எலெக்ஷன் வருதோ அன்னைக்கு சேர்த்து வச்சு குத்துவாங்க. நீங்க ஜெயலலிதா அம்மையார் வந்து ஹெச் முத்திரை கொண்டு வந்து ரேஷன் அட்டையை ஒரு அடையாள அட்டையா பயன்படுத்தலாம்னாங்க. மக்கள் கொந்தளிச்சு வீதிக்கு வந்தாங்களா? இல்ல. அதே மாதிரி வழிபாட்டு தலங்கள்ல ஆடு மாடு கோழி பலியிடுவதற்கு தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு வீதிக்கு வந்தாங்களா? வரல. கட்டாய மதமாற்ற தடை சட்டம்னு கொண்டு வந்தாங்க. மக்கள் வீதிக்கு வந்தாங்களா? வரல. என்ன செஞ்சாங்க? 2004 தேர்தல் வந்தது. வலுவான எதிர்ப்பை தேர்தலின் மூலமா பதிவு செய்து ஒரு இடம் கூட பாஜக அதிமுக கூட்டணிக்கு கிடைக்க விடாம செய்து முடிச்சாங்க. 40 இடங்களிலும் புதுச்சேரியும் சேர்த்து திமுக தலைமையிலான அணி மகத்தான வெற்றி பெற்றது. மக்கள் என்பவர்கள் இப்படித்தான் வெளிப்படுவார்கள். இந்த தேர்தல் களத்திலும் மக்கள் அப்படித்தான் வெளிப்பட்டிருக்கிறார்கள். இது நாம் தமிழர் கட்சிக்கு புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிற தோழர்களுக்கு இந்த தேர்தலின் மூலமாக புரிய வரும். இனி அவர்களும் 100 விழுக்காடு வெளியேறி விடுவார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். சீமான் கடைசியில் தன்னந்தனியாக நிற்கப் போகிற காலம் என்பது அருகாமையில் வந்துவிட்டதாகவே நான் உணர்கிறேன்.
இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நபரை பற்றியும் பேச வேண்டிய சூழல் இருக்கு. 2016 இருந்து ஒரு 6 தேர்தலை சந்தித்த சீமானுக்கே எதிர்கட்சிகள் இல்லாத நிலையில் இருக்கும் போதே ஒரு டெபாசிட்டுக்கு போராடக்கூடிய நிலைமை இருக்கு அப்படின்னா, 2026 தேர்தலில் முதன் முறையாக போட்டியிடக்கூடிய விஜய், அவருக்கு இந்த தேர்தல் உணர்த்தக்கூடிய பாடம் என்னவா இருக்கும்? அந்த தேர்தலை அவர் புறக்கணிச்சிட்டாரு. அதிமுக பாஜக போட்டியிடாமலேயே மக்கள் வந்து இன்னும் பெரிய கட்சியா இருக்கக்கூடிய திமுக வெறுப்பில் இருக்கக்கூடிய அல்லது திமுகவை எதிர்க்கக்கூடிய நபர்கள் கூட சீமானை வந்து ஆதரிக்கவே இல்லை. இவ்வளவு காலம் வேட்பாளராக நின்று போட்டியிட்டவர் தான் சீதாலட்சுமி. அவருக்கு இது 6வது தேர்தல், அவருக்கே டெபாசிட் கிடைக்கல அப்படின்றப்ப விஜய்க்கு என்ன மாதிரியான ஒரு நிலைமை 2026 ஏற்படும்? ஏன்னா இந்த முறை நீங்க சொன்னீங்க முதலமைச்சர் துணை முதலமைச்சர் யாருமே வந்து பிரச்சாரத்திற்கு வரல, தேர்தல் நடந்ததாகவே தெரியல, அந்த திருவிழாவுடைய கொண்டாட்டமே இல்லைன்னீங்க. ஆனா 2026 என்பது முதலமைச்சர் களத்துல இருப்பாரு, துணை முதலமைச்சர் களத்துல இருப்பாங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் களத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில விஜய் போன்ற நபர்களால வெல்ல முடியுமா, அல்லது சீமானுக்கு ஏற்பட்ட நிலைதான் விஜய்க்கு ஏற்படுமா?
அது கட்சியினுடைய பேரை அறிவிச்சுட்டு அந்த கட்சி பேர் அறிவித்ததுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னு 3 நாள் கழிச்சு அதை திருத்துறாங்க.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் மாவட்ட செயலாளரே நியமனம் பண்றாங்க. முதல் வேலை என்ன சார் ஒரு கட்சிக்கு? மாநில கட்டமைப்பு, அதற்கு அடுத்த கட்டமாக மாவட்ட கட்டமைப்பு. ஒரு வருட காலம் ஆச்சு. அந்த கட்சியினுடைய முதலாம் ஆண்டு விழா முடிந்ததற்கு பிறகுதான் மாவட்ட செயலாளர் நியமனமே நடந்தது. அதன் பிறகு கொடியை அறிவிச்சுட்டு, நான் ஒரு தேதி அறிவிச்சேன், அந்த தேதியில வந்து உங்களுக்கு கொடியை எதுக்காக அறிவிச்சேன், அந்த கொடியில இருக்கிற வண்ணங்களினுடைய பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி என்னன்னு சொல்றேன், கட்சியினுடைய கொள்கை என்னன்றதை பின்னாடி நான் சொல்றேன். இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்ட மகத்தான தலைவர் தான் விஜய். 2026 தேர்தலுக்கு முதல்ல வேட்பாளர் அவர் அறிவிக்கிறாரான்னு பார்க்கலாம். அவர் என்ன சொல்லுவாரு, 2026 தேர்தல் எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்க, வேட்பாளரை பின்னாடி அறிவிக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவார். அவ்வளவு பெரிய அறிவு ஜீவி அவர். இன்னொன்னு, தேர்தல் பிரச்சாரத்தை பனையூர்ல உட்காந்துக்கிட்டு செய்ய முடியாது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு வரணும். மக்களை சந்திக்க வந்தா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிவிடும். கேரவன்ல நீங்க வர முடியாது, திறந்த ஜீப்ல தான் வரணும், இல்லைன்னா டெம்போ டிராவலர்ல தான் வரணும். கமலஹாசன் ஒரு சிறந்த உதாரணமா இருக்கார். கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு, ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் சொன்னாங்க, பெரிய மாற்றம் வந்துருச்சுன்னாங்க. கடைசியில கமலஹாசனோட நிலைமை என்ன ஆச்சு? ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அறிவாலயத்துக்கு வந்து நின்னுட்டாரா இல்லையா? அந்த நிலைமை கூட விஜய்க்கு வராது. ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பை கூட விஜய் தேடிக்கொள்ள மாட்டார். விஜய்க்கு எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லை சார். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, ஈரோடு தேர்தல் களம் உணர்த்துது விஜய் என்ன செய்ய போகிறார்னு. இந்த அப்சர்வேஷன் விஜய்க்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமாக இருக்காது. அந்த அப்சர்வேஷன் இருந்திருந்தா விஜய் இப்படிப்பட்ட நகர்வுகளை நகர்த்தி வந்திருக்கவே மாட்டார். ஒண்ணு வேணாம் சார், பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர். யார் சொன்னா? விஜய் சொன்னாரு. பெரியார் பற்றி அவதூறை பேசியவன் இந்த தேர்தல் களத்துல நிற்கிறான். நீங்க தேர்தல் களத்துல நிற்கல. இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மெசேஜை கன்வே பண்ண வேணாமா? என்ன சொல்லி நீங்க கன்வே பண்ணிக்கணும்? நம்முடைய கொள்கை தலைவர் குறித்து அவதூறு பரப்பியவர்கள் இந்த தேர்தல் களத்தில் முற்றும் முதலாக புறக்கணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுங்க. எது தடுத்தது உங்களுக்கு? ஏன் நீங்க அந்த அறிக்கையை கூட கொடுக்கல? இன்னொன்று, நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்கல்ல, வேலு நாச்சியார உங்களுடைய அடையாளம்னு காட்டுறீங்க. வேலு நாச்சியார் மத நல்லிணக்கத்துக்கு சாட்சியாக விளங்கிய ராணி, உண்மைதானே? யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கும் தென் மாவட்டத்துல வேலு நாச்சியார் என்று சொன்னாலே இஸ்லாமியர்கள் இந்துக்களினுடைய சமூக உறவை பேணி பாதுகாத்த ஒரு அடையாளம் தானே. திருப்பரங்குன்ற விவகாரம் நடந்தது, உங்களுடைய கருத்து என்ன? நீங்க யாருக்காவது பக்கம் நில்லுங்க. ஒண்ணு RSS அஜெண்டாவின் பக்கம் நில்லுங்க, இல்லைன்னா மத நல்லிணக்கத்தை விரும்புகிற சமூக நீதியை பேசுகிற மக்களின் பக்கம் நில்லுங்க. எந்த கருத்தையுமே நீங்க சொல்லல. அப்போ நீங்க யாரெல்லாம் அடையாளம்னு காட்டினீங்களோ அவங்களுடைய நிலைப்பாடை கூட உங்களால எடுக்க முடியாத அளவுக்கு நீங்க வெறுமனே ஒரு அடையாள அரசியலை செய்து கொண்டிருக்கிற வேலையை செய்றீங்க. அதனால ஈரோடு தேர்தல் களமெல்லாம் விஜய்க்கு பெரிய பாடம் போட்டிரும்லாம் சொல்ல முடியாது. விஜய்க்கு ஸ்கிரிப்ட் என்ன வருதோ அதை வச்சு நடிப்பார் சார். 2026ல ஸ்கிரிப்ட் எப்படி கொடுக்குறாங்களோ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்கல்ல, ஸ்கிரிப்ட் கொடுக்குறவங்களுக்கு இந்த தேர்தல் ஏதாவது பாடத்தை புகட்டி இருக்கா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. அது வருங்காலத்துலதான் தெரியும். அவங்களுக்கு பாடம் புகட்டப்பட்டிருந்தால்தான் அவர்கள் விஜய்க்கு என்ன சொல்ல வேண்டும் என்று முடிவெடுப்பார்கள். எனவே விஜய்க்கு சொந்த அறிவும் கிடையாது, அது பற்றிய சிந்தனையும் கிடையாது, அது பற்றிய புரிதலும் கிடையாது, தேர்தல் பற்றிய புரிதலும் கிடையாது. எனவே அவர் இப்படியே பிளாங்காவே 2026க்கு வருவார். 2026க்கு பிறகு அவர் என்ன ஆக போகிறார் என்பதை தமிழ்நாடு காத்திருந்து பார்க்கும்.
ஈரோடு இடைத்தேர்தல் குறித்தும் seeman குறித்தும் இந்த இடைத்தேர்தல் அவருக்கு புகட்டியிருக்கக்கூடிய அந்த பாடம், அதே போல அவருக்கான பாடம் அல்லாது 2026 விஜய்க்குமே இது ஒரு பாடமாக அமையும் என்பதை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து நம்பிக்கை ரொம்ப நன்றி சார்.